சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், நேற்றைய தினம் ஒரே நாளில் மதுரை பெருங்குடி அருகே சிவகங்கையைச் சேர்ந்த காவலர் மலையரசன் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது. கோவை மதுக்கரையில் ஒரு பெண் ஆசிரியை எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டது. ஈரோடு நசியனூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் காரில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் கொடூரமான முறையில் வெட்டப்பட்டதில் கணவர் உயிரிழப்பு, மனைவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரத்தில் கோடாங்கி சந்தனம் என்ற குறி சொல்லும் நபர் அரிவாளால் வெட்டி கொலை. அதுபோக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினோரு போக்சோ வழக்குகள் பதிவாகியுள்ளன. சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்று முதலமைச்சர் MK.STALIN நேற்று சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டு இருந்தபோது வந்த செய்திகள் இவை. அதே போல டெய்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுப்பது போல daily murder report, daily POCSO report எல்லாம் கொடுக்க வைத்துள்ளதுதான் ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் ஆக பெரும் சாதனை. இதைவிட கொடுமையாக சட்டம் ஒழுங்கின் நிலை தமிழ்நாட்டில் முன் எப்போதும் இருந்ததில்லை. சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் கை கட்டி வேடிக்கை பார்க்கும் நிலை இருக்கிறதோ என்று எண்ண தோன்றுகிறது. குற்றம் நடந்தால் கைது செய்கிறோம் என்றெல்லாம் சொல்லி பொறுப்பை தட்டி கழிப்பது அதிகார மமதையின் உச்சம் என்றே எண்ணவும் தோன்றுகிறது. ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் காவல்துறை என ஒன்று இருப்பதாகவோ அந்த துறையின் நடவடிக்கைகளுக்கு குற்றவாளிகள் அச்சப்படுவதாகவோ தெரியவில்லை. அதற்கு நாள்தோறும் பட்ட பகலில் நடக்கும் கொலை சம்பவங்களே சாட்சி. மக்கள் அச்சத்துடன் இருக்கிறார்கள். வீட்டை விட்டு வெளியேறி மீண்டும் வீட்டிற்கு வந்தால்தான் உயிருக்கு உத்தரவாதம் என்ற நிலையில்தான் ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY தெரிவித்துள்ளது திமுகவினரை பயத்தில் ஆழ்த்தியுள்ளது.